அது பதினஞ்சு லோன் வாங்கிக்கிட்டு ஓடி போயிடுச்சு, தலைமறைவில் இருக்கு. இப்போ இப்போ லோன்காரங்க வந்து வீடு வீடாக வந்து எங்களை சோறாக்க விடலை, சாப்பிட விடலை, எல்லாத்தையும் சோறாக்க விடாமல் பண்ணிக்கிட்டு கூப்பிட்டுக்கிட்டு அவங்க என் வீட்டுக்காரர் வந்து வேறு கல்யாணம் பண்ணிட்டாரு.
மகளிர் குழு கடனுதவி என கூறி லட்சக்கணக்கில் மோசடி செய்து தலைமறைவாகி விட்டதாக பெண் மீது நூற்றுக்கும் மேற்பட்டோர் தற்போது புகார் அளித்திருக்கிறார்கள். Madurai மாவட்டம் மேலூர் தாலுகாவிற்குட்பட்ட chokkampatti கிராமத்துல நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகிறார்கள். அதே ஊரைச் சேர்ந்த rani என்ற பெண் chokkampatti கிராமத்துல உள்ள பெண்களிடம் மகளிர் சுய உதவி குழு கடன் வழங்குவதாக கூறி ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம் உள்ளிட்டவைகளை வாங்கி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக பல்வேறு வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் மூலமாக கடன் உதவி பெற்றுக் கொடுத்துள்ளார். கடன் பெற்றுக்கொண்ட பெண்கள் தங்களுடைய தவணைகளை வங்கி மற்றும் நிதி நிறுவனத்திடம் செலுத்தி வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில rani என்ற பெண் கிராமத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்வதாக கூறி அவர்களுடைய ஆவணங்கள் முழுவதையுமே பயன்படுத்தி நிதி நிறுவனங்கள் மூலமாக சம்பந்தப்பட்ட பயனாளிகளுக்கு தெரியாமலேயே வங்கி கடன் பெற்றிருக்கிறார். கடனுதவி வாங்கிய பிறகு சம்பந்தப்பட்ட பெண்களை தொடர்பு கொண்டு தங்களது பெயரில் கடன் வாங்கி உள்ளேன் என கூறி வந்து கையெழுத்து போட வேண்டும் என சொல்லி கையெழுத்தை வாங்கி கொண்டு ஒவ்வொரு கடனுக்குமே ஆயிரம் ரூபாய் கமிஷன் காசாக கொடுத்திருக்கிறார். பெண்களின் பெயர்கள் பெற்ற கடன்களை நிதி நிறுவனத்திடம் பயனாளிகளுக்கு தெரியாமலேயே அவருடைய அட்டைகளை பயன்படுத்தி கட்டி வந்திருக்கிறார். மேலும் rani என்ற பெண் பல்வேறு தொழில்களை செய்வதாக கூறி அங்குள்ள பெண்களிடமிருந்து கடனாக ரொக்க பணமும் அவ்வப்போது நகைகளையுமே வாங்கி அடகு வைத்து வந்திருக்கிறார். இதன் காரணமாக அனைத்து ஆவணங்களையுமே நிதி நிறுவனங்கள்ல கொடுத்துவிட்டு மகளிர் சுய உதவி குழு என்ற பெயரில் பல்வேறு கடன்களை பெற்று வந்திருக்கிறார். மேலும் சில பெண்களுடைய பெயரில் கடன் உதவி பெறும்போது சம்பந்தமில்லாத நபர்களுடைய போட்டோவை ஒட்டி மோசடியாகவும் கடன் பெற்று வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே அந்த rani என்ற பெண் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக தலைமறைவான நிலையில chokkampatti கிராமத்திற்கு வந்த பல்வேறு நிதி நிறுவன ஊழியர்கள் உள்ள பெண்களை சந்தித்து தங்களுடைய பெயரில் ஏராளமான வங்கி கடன்கள் பெற்றுள்ளதாக கூறி தவணை முறையில் பணத்தை செலுத்த வேண்டும் என கூறியுள்ளார். இந்த நிலையில கிராமத்தில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாற்றி பல லட்சக்கணக்கான ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட ராணியை கைது செய்ய வேண்டும் எனவும் ராணிக்கு உடந்தையாக இருந்த நிதி நிறுவன ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என Madurai மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட பெண்கள் இன்று புகார் மனு அளித்திருக்கிறார்கள்.
உளுப்பூர்லேருந்து வந்தோடனே இந்த குழுக்காரன் குழு என் தங்கச்சி இதே வேணும் rani, எனக்கு க காசு கொடுக்கா, நான் இங்கே புளியம்பழம் வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு லோன் எடுத்து கொடுக்கா அப்படின்னுச்சு. சரிம்மா, கம்ம மாதிரி கஷ்டப்படுற குடும்பந்தேன் அப்படின்னு எடுத்து கொடுத்தேன். எடுத்து கொடுத்ததுனால சரின்னு வாங்கிக்கிடுச்சு. நான் எடுத்து கொடுத்துட்டேன். எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் ஒரு செயின் ரெண்டு லட்சம் காசு இதெல்லாம் கொண்டாக்கா நான் வச்சுருக்கிறேன் அப்படின்னு வாங்கினாங்க. அப்புறம் நான் மறுபடியும் கேட்கையில கொண்டு போய் அடகு வச்சுட்டேன், உனக்கு வட்டி தாரேன் அப்படின்ச்சு. எனக்கு வட்டி பெருசு இல்லைம்மா, எனக்கு நகை தான் வேணும், நீ இவ்வளோ தான் கொண்டு வச்சுக்கிற, திருப்பி லோன் எடுக்கிற, லோன் எடுத்ததை யாரும்மா கட்டுறது, நாளைக்கு ஒன்று இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து யாருக்குமே நிரந்தரம் கிடையாது. எல்லாமே நீ லோன் எடுக்கிற, என் நகை என் காசு எல்லாமே போயிடும், அதுக்குள்ளே கொடுமா அப்படின்னா, இல்லைக்கா அது அப்படி அந்த வார்த்தையை மட்டும் நீ சொல்லாத, உனக்கு எப்போ என்றைக்கு இருந்தாலும் தருவேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இப்போ இப்போ கட்டாமல் நடக்குங்காமல் வாங்கிட்டு இப்போ தான் ஒரு மாதம் தான் ஆகுது. ஒரு லட்ச ரூபா லோனு எடுத்து கொடுத்துட்டு போயிடுச்சு. இன்றைக்கி என் மகன் படிக்கிறேன், அவனுக்கு போய் ஃபோன் போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. எங்கள் வீட்லேயும் டார்ச்சர் பண்ணுறாங்க. நான் எனக்கு யாருமே உழைக்கல, நான் ஒரு ஆள் உழைச்சி என் மகனை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ராணிங்க தான், rani அம்மா தான் சொக்க முடியம்மா. ஆமாம் ஆமாம், கட்சியில் இல்லை, அதெல்லாம் இல்லை, இல்லை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த இதே அந்த பிள்ளைக்கு வேலை. என் பேர் கனவு.
சின்னம்மாள், சொக்கம்பட்டிலேருந்து பேசுகிறேன் சார். அந்த rani மேடம், rani வந்து எங்கள் பெரியப்பா பொண்ணு தான். அவளை பதினஞ்சு லோன் வாங்கிக்கிட்டு ஓடி போயிடுச்சு, தலைமறைவில் இருக்கு. இப்போ இப்போ லோன்காரங்க வந்து வீடு வீடாக வந்து எங்களை சோறாக்க விடலை, சாப்பிட விடலை, எல்லாத்தையும் சோறாக்க விடாமல் பண்ணிக்கிட்டு கூப்பிட்டுக்கிட்டு அவங்க. என் வீட்டுக்காரர் வந்து வேறு கல்யாணம் பண்ணிட்டாரு. இப்போ என்னைய வந்து கட்டு கட்டுனா நான் என்னென்னு கட்டுறது? குழுக்காரங்க வந்து மானத்தை கெடுத்தபடியும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க.
நத்தம், சிங்கம்புணரி, கருங்காலக்குடி,
எல்லா லோனுக்காரங்களுமே. லோன் வந்து எவ்வளோ அமௌண்ட்னு தெரிலங்க சார். இது சமஸ்தானம்,
நத்தம் ஊரில் சொல்லு.
நத்தத்தில் வந்து சமஸ்தானம் சார். சிங்கம்புணரி வந்து ஈசாப்பு, மருதா, கொட்டாம்பட்டில் வந்து ஐடிஎஃப்சி, இந்த மாதிரி நிறையா லோன் எடுத்து கொடுத்தோம் சார். கட்டுறோம் கட்டுறோம்னு கட்டாமல் போய் தலைமறைவில் இருக்காங்க. இப்போ நான் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு என் வீட்டுக்காரர் இல்லை என்கிட்ட, நான் எப்படி இது பண்ணுறது? நான் எப்படி பணம் கட்டுறது? லோன் நாங்கள் எப்படி ஒரு நூற்றம்பது பேர்த்துக்காச்சும் இருக்கும் சார். rani மேடத்தை தான் தலைமறைவில் இருக்காங்க. அவங்கள தான் நீங்கள் தான் தேடி பிடிக்கணும்.
பதினஞ்சு நாள் ஆச்சு போய்.
பதினஞ்சு நாளாச்சு போய்.
நாங்களும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
நாங்களும் எதிர்பார்த்துட்டு, நாங்கள் இன்னைக்கு வருவாங்க நாளைக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம் சார். ஆ, சொந்த வீடு எல்லாமே வச்சுருக்காங்க.
கட்சியில் எதுவும் இருக்காங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
அல்ல, அப்படிலாம் இல்லை.
இப்போ குழுக்காரன் நத்தம்
நாங்கள் எப்படி நூற்றி இருபது பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம் சார். ம் லோனுக்காரங்க வந்து எங்களை சோறாக்க விடல, சாப்பிட விடலை, நீங்கள் பணத்தை கட்டித்தான் போகணும்னு வீட்டிலே உட்காந்துக்கிறாங்க.
நத்தம் நத்தம் வந்து எக்டாசுக்காரவங்க எங்கள் வீட்டிலே இருக்க விட மாட்டேங்கிறாங்க.
வேலைக்கு கூட எங்களை போக விட மாட்டேங்கிறாங்க. வேலைக்கு கூட எங்களை போக விடல. பிள்ளைங்களும் எங்களை வீட்டில் இருக்க விடல. ஓடுங்க, நாங்கள் எப்படி படிக்கிறது பண்ணுறது?
நைட்டு எட்டு மணி வரைக்கும் வந்து உட்காந்துருக்குறாங்க.
என் பேர் சின்னம்மாள்.
ம் ஓகே. என் பேர் ராஜேஸ்வரி சார். நான் madurai தான். ஆனால் கேஸ் வந்து கொட்டாம்பட்டிக்கு பக்கத்தில் chokkampatti, ஒரு மலைவாழ் கிராமம் தான். அங்கேருந்து இந்த மக்களுக்கு மகளிரில் லோன் வாங்கி கொடுக்குறோம், குழுக்களில் லோன் வாங்கி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அந்த ஊரையே பூர்வீகமாக கொண்ட ராணிங்கிறவங்க தான். ராணிங்கிறவங்க அவங்க கொஞ்சம் படித்தவங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியலை. அவங்க வந்து இந்த மகளிர் குழுக்களில் வந்து லோன் வாங்கி கொடுக்குற வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. பத்து வருஷமாக லோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்பிக்கையின் அடிப்படையில் பத்து வருஷம் அந்த மக்களுக்கு வாங்கி கொடுத்தா இந்த மக்களும் திருப்பி கட்டியிருக்கிறாங்க. கட்டிட்டு இப்போ ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு முன்னால் இந்த கொரோனா சமயத்துலலாம் அவங்களால கட்ட முடியலை. இந்த லோன்காரங்க குழுக்காரங்க படுத்தின பாடல இவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்களோட ஐடி ப்ரூஃபை எல்லாத்தையுமே பயன்படுத்தி ஏற்கனவே இந்த பேங்க்ல கொடுத்துருந்ததை வச்சு அது மூலமாக இவங்களே தனியாக லோன் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. யாரையும் பேங்க் கூட்டு போகிறதில்ல. அந்த நிறுவனத்துக்காரங்களோட நம்பிக்கையை சம்பாரிச்சு வச்சுட்டு இவங்களே லோன் வாங்குறது.
கிட்டத்தட்ட எனக்கு இது வரைக்கும் பெட்டிஷன் வந்திருக்கு நூறு பெட்டிஷன் வந்திருக்கு சார். நூறு பேர் அந்த chokkampatti ங்கிற ஒரு கிராமத்தில் மட்டுமே நூறு பேர்கிட்ட குழுக்களில் மட்டும் பணம் வாங்கியிருக்காங்க. இது போக தனியாக நகை பணம் இதெல்லாம் வாங்கியிருக்காங்க. குறைஞ்சது என்னோட கணக்குப்படி, என்னோட கால்குலேஷன் படி இது வரைக்கும் ரெண்டரை கோடி ரூபா வாங்கியிருக்காங்க சார். வாங்கிட்டு இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னால் ஆள் தலைமறைவாயிட்டாங்க. தலைமறைவானதுக்கு பின்னால் தான் ஒவ்வொருத்தவங்க பேர்லையும் எத்தனை லோன் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ அந்த குழுக்காரங்க வந்து கேட்டதுக்கு பின்னால் தான் சார் தெரியும். ஒரு நாளைக்கு பதினஞ்சு பேர் இருபது பேர் வராங்க. காலையில் அஞ்சரைக்கு வராங்க, நைட்டு பத்து பத்தரை வரைக்கும் இங்கே இருக்கிறாங்க. இந்த மக்கள் பூரா ஓடி ஓடி ஒளியிறாங்க சார். தகாத வார்த்தைகளால் பேசுகிறாங்க. அவங்க வந்து கிராமத்து மக்கள்னால எதிர்த்தும் பேச முடியல. எங்கே போய் கேட்கறது வைக்கிறது, யார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறது ஒன்றுமே சொல்ல முடியலை. ஒரு பாட்டிலாம் உட்கார்ந்து இந்த பாட்டியை வண்டியில் ஏற்றிட்டு போய் மூக்குத்தி தோடை கலட்டி கூட அடகு வச்சு பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க சார்.
இப்போ இது சம்மந்தமாக யாரை வந்து சந்திச்சு பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க?
இப் இப்போ எஸ்பி சாரை பார்த்து கொடுத்துருக்குறோம்.
என்னென்ன அவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
இங்கே வந்து அதிகமான மக்கள் வந்திருக்கனால சார் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. இப்போ கீழே வந்து எல்லா மக்களையும் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்துருவாங்க, இப்போ ஆஃப்டர் லஞ்சுக்கு பின்னால் வந்துருவாங்க. கொடுத்துருக்குறோம். ச சார் தான் எங்களுக்கு வந்து விசாரித்து நல்ல இந்த மக்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இல்லாமல் இப்போ பத்து நாளாக எங்கேயும் வேலைக்கு போக முடியலை. இந்த குழுக்காரங்களுக்கு பயந்துக்கிட்டே ஓடி ஓடி திரியிறாங்க.
பொலிட்டிக்கலாக தான்.
பொலிட்டிக்கலாக அவங்க பேக்ரவுண்டு இருக்கிற மாதிரிலாம் ஒன்றும் தெரியல சார். ஆனால் இவங்க வந்து ஏற்கனவே இந்த பிஎஸ்சிஎல்னு சொல்லிட்டு ஒரு இன்சூரன்ஸ் நிறுவனம் இருந்தது இல்லையா, ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னால். அந்த நிறுவனத்துலையும் இவங்க ஏஜெண்டாக இருந்து பணம் வாங்கி கொடுத்து இந்த இந்த வேலைகளே தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அதை நம்ம வந்து கன்ஃபார்மாக இன்னார் அவங்களுக்கு பின்னால் இருக்காங்கன்னு தெரியலை. ஆனால் வந்து இந்த அம்மா பணம் வாங்கினதுக்கு முழுக்க முழுக்க அந்த குழு நிதி நிறுவனங்கள் வந்து பொறுப்பு சார். ஏன்னா யாரும் அது ஐடி ப்ரூஃப் இல்லாமலோ அவங்களோட உரிமை இல்லாமல் இந்த பணம் வந்திருக்காது. இப்போ இன்னைக்கு ஒரு லோன் வாங்க போகிறனாலே எத்தனை ஓடிபி வாங்குறாங்க இல்லையா, எத்தனை கையெழுத்து வாங்குறாங்க, இத்தனை கையெழுத்து இல்லாமல் இத்தனை இவ்வளோ லோன் வர்ற ஒவ்வொருத்த பேர்லையும் இங்கே பாருங்க சார். இது மாதிரி கிட்டத்தட்ட நூறு ஸ்டேட்மெண்ட் வச்சுருக்கேன். இந்த ஹைலைட் பண்ணியிருக்க போகிறான். ஒரே டேட்லாம் ஒரே அக்கௌண்ட்டுக்கு ரெண்டு லோன்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் எப்படி வந்துச்சு? அப்போ இந்த நிதி நிறுவனங்களோட சப்போர்ட் இல்லாமல் அந்த அம்மா எப்படி இந்த பணம் வாங்கினாங்க?
இந்த அம்மா வந்து மக்களுடைய ச நம்பிக்கையை பெற்று ஏமாத்திட்டு போயிருக்காங்க.
மக்களோட நம்பிக்கை மட்டும் இல்லை, நிதி நிறுவனங்களோட நம்பிக்கையும் அவங்க அந்த அம்மா பெற்றிருக்காங்க. ஏன்னா rani வந்தால் தான் லோனு அப்படின்னு அந்த நிதி நிறுவனக்காரங்களே சொல்கிறாங்க. அந்த அம்மா அது மாதிரி அந்த அம்மா வந்தால் தான் அந்த லோனையும் கொடுக்குறாங்க. அவங்களே வாங்கிட்டு போயிருக்காங்க. நீங்கள் கேட்குற பட்சத்தில் இன்னும் ஆதாரங்கள் என்னட்ட இருக்குது, வீடியோ ஆடியோ எல்லாம் வச்சுருக்கேன், நான் கொடுக்குறேன்.
உங்கள் பேர்?